நேற்று தமிழக சட்டமன்ற உறுப்பினர், bjp யினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது சிபி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டை சேர்ந்தவரை மோடி வந்து துணை ஜனாதிபதிக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க, தமிழ்நாட்டுக்காரரு. அவர் துணை ஜனாதிபதியை வந்தால் நம்ம நான் தமிழ்நாட்டுக்கு பெருமை. அவனை ஒரு தமிழர் வந்து ஒரு துணை ஜனாதிபதியாக வர்றது பெருமைக்குரிய விஷயம். அதனால் திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை பரிசீலிக்கணும், தமிழ்நாட்டுக்கார கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு செய்தி வெளியிடுறாங்க. ரொம்ப சரியான விஷயம், அது ஒன்றும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் சிபி ராதாகிருஷ்ணன் யார், எந்த கட்சியை சேர்ந்தவர், அவர் இன்றைக்கி எந்த லெவலில் இருக்கிறாரு, ஆளுநராக இருக்கிறாரு, நாகாலாந்தில் இருந்தார், இன்றைக்கி மகாராஷ்டிராவில் இருக்கிறாரு, கொங்கு நாட்டை சேர்ந்தவர், தொண்ணூற்றி ஏழில் கலவரத்தில் முன்ன நின்று செயல்பட்டவர், பல் இஸ்லாமிய மக்களை கொல்லுறதுக்கு துணை போனவர், தமிழாக இருந்த அப்படின்னு சொன்னதுனாலேயே அவரை தேர்ந்தெடுத்தானாக்கன்னா அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரராக இருக்கிறார். சரி, தமிழ்நாட்டிலிருந்து ஜிஎஸ்டி வரின்னு சொல்லி லட்சக்கணக்கில் வாரிட்டு போகிறாங்க. ஆனால் அதுலேருந்து கொடுக்குற பைசா எவ்வளோ? உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கறத விட குறைவு, மத்திய பிரதேசத்துக்கு கொடுக்கறத விட குறைவு, மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கறத விட மிக குறைவாக தான் ஜிஎஸ்டியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய தொகையை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பேரிடர் அதுக்காக பல லட்சம் ரூபாய் தராமல் இருக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் விடுங்க, தமிழ்நாட்டு பள்ளியில் குழந்தைகள் படிப்பதற்கான கல்வி பணத்தை மத்திய அரசு மத்திய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான் பணம் தருவேன்னு சொல்லிட்டு ஏறக்குறைய ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேற்பட்ட தொகையை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. பல முறை நேரில் பார்த்து கொடுக்குறாங்க, மந்திரிகள் மூலமாக கடிதம் கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அதை கொடுக்கறது இல்லை. அம்மா வானதி சீனிவாச அம்மா, நீங்கள் கொஞ்சம் மோடிக்கிட்ட சொல்லி தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கிறதுல பிரச்சனையாக இருக்குது, அதை கொஞ்சம் உடனே விட்டு கொடுங்க. அப்போ தான் நம்ம கவர்னர் துணை முதல்வராக, துணை பிரதமராக வர முடியும், துணை ஜனாதிபதியாக வர முடியும் அப்படின்றத நீங்கள் சொல்லி அதை வாங்கி கொடுக்கலாமில்ல. உங்களுக்கும் பேர், தமிழ்நாட்டுக்கும் பேர், தமிழ்நாட்டு மாணவர்களுக்கும் நல்ல செய்தியாக இருக்கும்.